டீச்சர்களுக்கு மாணவர்களினுடைய மார்க்கு, சீக்ரெட் டாஸ்க்கு, அழுத மஞ்சரியும் ஜாக்லின். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பிக் பாஸ் எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக ரகசியத்தை பாதுகாத்து பார்வையாளர்களுக்கு சஸ்பென்ஸ் ஏற்படுத்துறது திரைக்கதையினுடைய வழக்கமான ஒரு உத்தி. இன்னொரு வகையும் இருக்குது. அந்த ரகசியம் என்னன்னு பார்வையாளர்களுக்கு தெரியும், ஆனால் அங்கே இருக்கிற கதாபாத்திரங்களுக்கு தெரியாது. ஸோ நாற்காலியினுடைய அடியில் வெடிகுண்டு இருக்கிறது ஆடியன்ஸ்க்கு தெரியும், ஆனால் அதுக்கு மேலே உட்காந்துருக்கிற கேரக்டர்களுக்கு அது தெரியாது. அட பாவமே, எப்போ வெடிச்சு சிதற போகிறானோ அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் நகம் கடிச்சுக்கிட்டே காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஜேர்னரில் ஹிட்சாக் நிறைய திரைப்படங்களை பார்த்தீங்க அப்படின்னா இயக்கியிருக்கிறாரு. ஸோ இந்த எபிசோடில் நடந்த சீக்ரெட் டாஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாணியில தான் இருந்துச்சு. நடக்கிற கூத்து என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும், மேனேஜ்மெண்ட் நபர்களுக்கு தெரியாது. அன்ஷிதா விஷால் கிட்ட லவ் லெட்டர் தந்துட்டு வெட்கத்தோட ஓட, மச்சான் என் ஆளு லெட்டர் கொடுத்துட்டு ஓடிட்டா அப்படிங்கிற மாதிரி விஷால் கிட்ட விஷால் முத்து கிட்ட பார்த்தீங்கன்னா பெருமையோட சொல்ல, யார் கூட அப்படிங்கிற மாதிரி முத்து தந்த வில்லங்கமான கவுண்டர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு. இதே ஜோக்கு அதுக்கப்புறமா கலை நிகழ்ச்சியிலையுமே முத்து யூஸ் பண்ணாரு. பத்து மணிக்கு தோட்டத்துக்கு வரவும் தீபாவளி பரிசு காத்திருக்குது, கதையா ஆயிட போகுது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய காமெடியை டெவலப் பண்ணிக்கிட்டே போனார் முத்து. அதிகாலையிலேயே எழுந்த ஆனந்தி ஸ்கூல் பெல் உள்ளிட்ட மற்றவர்களுடைய உடைமைகளை திருடிட்டு போய் ஒளிச்சு வச்சாங்க. கேரக்டர் படி இந்த திருட்டுத்தனம் ஓகே, ஆனால் பருப்பு வைக்கிற கிச்சன் ஷெல்ஃபில் செருப்பு வைக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பானாங்க. ஏழு மணிக்கு அலாரம் சவுண்டு, ஸ்கூல் நிர்வாகம் எழுவதற்கான நேரம் போல. பிரின்சிபல் எதை பற்றியுமே கவலைப்படாமல் உறங்கிக்கிட்டு இருக்க கடமை கந்தசாமியான வாட்ச்மேன் சிவகுமார் பதறி அடிச்சுக்கிட்டே எழுந்தார். அதுக்கப்புறமா வீட்டோட வாசல நின்று கையில் சுத்தியலோட, ஐயா இந்த ஸ்கூலோட பெருமையை மீண்டும் தூக்கி நிறுத்துவேன், உங்களுக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சபதம் ஏற்றுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா சுத்தியலை இப்படியும் அப்படியுமா சுழற்சி போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். என்னதான் சிவாஜி குடும்பத்தினுடைய வாரிசு அப்படின்னாலும் இப்படியா ஓவர் ஆக்ட் பண்ணுறது. எனிவே கலகல கானா சாங்கு அப்படிங்கிற பாடலோட பொழுது விடிஞ்சிச்சு. நடனமாடுற நேரத்தில் கூட கையில் நோட்டு புத்தகம் வச்சு படிப்பாளி கேரக்டராகவே வாழ்கிற சாட்சினாவை பாராட்டியே ஆகணும். ஒளிச்சு வைக்கப்பட்டிருந்த ஸ்கூல் பெல்ல ஒரு வழியாக ஜெஃப்ரி கண்டுபிடிச்சாரு. மார்னிங் ஆக்டிவிட்டி, ஆசிரியர்களை பற்றி மாணவர்கள் மதிப்பிடணுமா, இதெல்லாம் எந்த ஸ்கூலில் நடக்குமோ தெரியல. பிரின்சிபல் மேமும் வார்த்தைகளை விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சத்யா ஆரம்பிக்க, இந்த ஸ்கூலில் சமத்துவம் இல்லை பாரபட்சம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரியாவுமே புகார் வச்சாங்க. பணம் இருக்கிற பசங்களுக்கு தான் இங்கே மதிப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்ன ராணவ் அண்ட் மாரல் டீச்சர் க்யூட்டாக இருக்காங்க, விபி சார் நல்ல மனுஷன் அப்படிங்கிற மாதிரி பாராட்டினாரு. தீபக்குக்கும் ஜாக்குலினுக்கும் இடையே ஒரு மறைமுக சண்டை ஓடிக்கிட்டே இருக்குது. கிச்சன் சிங்க்ல வாய் கொப்பளிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னது தொடர்பான சண்டை. மாரல் கிளாஸ் டீச்சர் எங்ககிட்ட இருந்து கூட பாடம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இக்கு வச்சு தீபக் பேச முகம் கோணாங்க ஜாக்லின். வாட்ச்மேன் அங்கிளை மறக்காம பாராட்டின முத்து, விபி மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணிட்டு நமக்காக உழைக்கிறாரு. விபி சார் இந்த ஸ்கூலை விட்டு போகும்போது பிபி வந்து தான் போவார் போல, பசங்க அந்த அளவுக்கு அவரை டென்ஷன் பண்ணுறாங்க. பிடி சாரை ஸ்டூடெண்ட்டுன்னு நினச்சிட்டு வரிசையில் நில்லுன்னு சொல்கிற அளவுக்கு விபி பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இந்த மாதிரி முத்து சொல்லிக்கிட்டே போக பக்கத்தில் இறுக்கமாக உட்காந்துட்டு இருந்த பிரின்சிபல் மேடம் கிளுக்கிளுன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க.